ஆய கலைகள் 64இனையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமழ் பூந்தாமரை போல் கையும் துடி இடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. சீர்தந்த வெள்ளிதழ் பூங்கமலாசனத் தேவி செஞ்சொல் தார்தந்த என் மனத் தாமரை ஆட்டி சரோருகமேல் பார்தந்த நாதன் இசை தந்த வாரண பங்கயத்தாள் வார்தந்த ஜோதியம் போருகத்தாளை வணங்குதுமே. வணங்கும் சிலை நுதலும் கழைத்தோளும் வனமுலை மேல் சுணங்கும் புதிய நிலவெழு மேனியும் தோட்டுடனே பிணங்கும் கருந்தடக் கண்களும் நோக்கி பிரம்மன்பால் உணங்கும் திருமுன்றிலாய் மறை நான்கும் உரைப்பவளே.